Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். பொதுவான ரட்சிப்பை குறித்து நான் உங்களுக்கு எழுத கருத்தாக இருக்கையில், பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்புக் கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது என்று சொல்லி யூதா 1:3 நாம் வாசிக்கிறோம். பொதுவான ரட்சிப்பை நாம் அனைவரும் பெற்றிருக்கிறோம். அந்த ரட்சிப்பினாலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயிக்கிற ஒரு கிருபையை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே ரட்சிப்பு அவ்வளவு பெரிதானதாய் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றிருந்தாலும் கூட, அந்த ரட்சிப்புக்குள்ளான மேன்மைகளை பெற்று வாழ்கிறதுக்கு அதை குறித்து நாம் விசுவாசத்தில் தைரியமாய் போராட வேண்டும் என்று யூதா சொல்லியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, ஒரு பெரும்படல ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு அவள் சுகமடைந்தாள். அவள் ரட்சிக்கப்படாதவள் தான். ஆனாலும் அவள் தைரியமாய் தனக்குள்ள இருக்க விசுவாசத்திலே ஆண்டவராக இயேசுவிடத்திலே போராடி சுகத்தை பெற்றாள், வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு. ஒரு நூற்றுக்கு அதிபதி உலகத்துக்குரிய காரியங்களில் அவன் மேன்மையாய் காணப்பட்டாலும் தேவனுக்கு முன்பாய் தன்னை தாழ்த்தினவனாக தன் வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரன் சுகமடைகிறதுக்காக இயேசுனுடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் உள்ளவனாக தைரியமாய் போராடி வெற்றி பெற்றான். அவனும் ஒரு ரட்சிக்கப்படாதவன். பெதஸ்தா குளத்தண்டையில் 38 வருஷமாய் ஒருவன் படுத்து கிடக்கிறான், வியாதிஸ்தன். அவன் சுகமடைகிறதற்கு பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனாலும் தேவனுடைய இரக்கத்திற்காகவும் அந்த இரக்கத்தினாலே தேவ வல்லமை தன்னில் வெளிப்படும் என்று சொல்லி விசுவாசத்திலே தைரியமாய் போராடினபடியினாலே இயேசுவே அவனை சந்தித்து அவனை சுகமாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். ரட்சிக்கப்படாதவர்கள் விசுவாசத்தில் போராடி ஜெயம் பெறுவார்கள் என்று சொல்லும்போது நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். எனவே நாம் தைரியமாய் போராடுவோம், தேவனுடைய நாமத்தினால் வெற்றி அடைவோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவாராக. ஆமென்.